வணக்கம். ஏற்கனவே ஒரு சர்ட்டு வீடியோ பார்த்தோம். அதில் பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒரு தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு கொடுத்துருந்தோம். அதனுடைய கையும் அதனுடைய ஷோல்டரும் வந்து எப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். நன்றி. பார்ட் ஒன்னில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்தோம். இப்போ இதனுடைய கை எப்படி கட் பண்ணுறோன்னு பார்ப்போம். கைக்கு அடுத்து ஷோல்டரையும் பார்ப்போம். இப்போ இவ்வளோ தான் துணி இருக்குது. பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு வெட்டினது போக எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் வரும். இப்போ ஒன்பது இன்ச்சு ஆம்கோல் வந்து நமக்கு வேணும். அப்போ ஒன்பது ஒம்பது பதினெட்டு இன்ச்சு ஆச்சு. இப்போ எல்லாருமே இந்த துணியை வந்து இப்படியே மடித்து போடுவாங்க. இப்படி மடித்து போடும்போது இந்த கையினுடைய லூஸ் அளந்து பார்த்தோம்னா ஒன்பது இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஒன்பது இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்கும். அது போக இந்த கரை வேறு இருக்குது, அப்போ பத்தாமல் இருக்கும். இதெல்லாம் எப்படி கட் பண்ணுறதுன்னு கூட நிறைய கேட்டிருந்தாங்க. இப்போ இதை மாதிரி துணி வரும்போது இந்த ஹைட்டில் ரெண்டாக மடித்து போட்டாலும் இந்த ஹைட்டு வந்து பத்தாது. அப்போ ஒவ்வொரு கையாக கட் பண்ணிங்கன்னா கை ஜாயிண்டே இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு துணியை இப்படி விரிச்சிட்டு ஒரு கைக்கு நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க, இப்படி போட்டுக்கோங்க. இப்போ இங்கே ஒன்பது இன்ச்சு நமக்கு தேவை. அந்த ஒன்பது இன்ச்சு அந்த கரையை கழிச்சே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. கீழே இருந்து கை கட் பண்ணணும். நம்ம லெஃப்ட் சைடில் ரைட் சைடு இது, லெஃப்ட் சைடு இது, கீழே வந்து இருக்கிற துணியில் வந்து கரெக்டாக வந்து பட்டியினுடைய மார்க் வந்து பண்ணிக்கணும். இப்போ நம்ம கைப்பட்டிக்கு வந்து தேவையான அளவு ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த மார்க் பண்ணும்போது இப்போ இது வந்து ஸ்ட்ரைட்டு ஒரு கால் இன்ச்சு வந்து இந்த மார்க்கை அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இந்த கை கட் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணணும். கால் இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். அதே கால் இன்ச்சு இங்கேயும் இந்த கை மார்க் பண்ணும்போது அப்படி கிராஸாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ அந்த கையினுடைய வாட்டம் வந்து போட்டிருக்கும்போது கையில் ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ கையினுடைய ஹைட்டு வந்து எட்டு இன்ச்சு, கையினுடைய ஹைட்டு எட்டு. இப்போ நம்ம கடையில் ஸ்டிச் பண்ணுறது வந்து ரெண்டாக அப்படி கைலி மூட்டுற மாதிரி இப்படி மடித்து தான் தைப்போம். அதனால் ஒன் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து நான் சேர்த்து வைப்பேன். இப்போது ஒன்பது இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட்டில் ஆம்கோல் இறக்கியிருக்கோம். ஒரு ஒன் பாயிண்ட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த குறுக்கு வைக்கும்போது பாடியில் வச்ச அளவு ஒன்பது இன்ச்சு ஆம்கோலினுடைய உயரம், இந்த ஹைட்டு நம்ம வந்து ஒன்பது இன்ச்சு இறக்கியிருக்கோம். அதில் ஒன் பாயிண்ட் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஆனால் பாடி வந்து ரெண்டாவது வெட்ட வேண்டியது வராது. லைட்டாக வந்து பாடியை இழுத்து அடிக்கிற மாதிரி வரணும். அதுக்காக தான் அந்த கொஞ்சம் கூட்டி வைக்கிறது. ஸ்ட்ரைட் மார்க் போட்டுக்கோங்க. அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இது ரெடி அளவு. அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ பாடி வந்து முப்பத்தி ஒன்பது இன்ச்சு பாடி. எந்த ஒரு சட்டையிலுமே வந்து பாடி டிவைட் ஃபோர்.
இப்போ முப்பத்தி ஒன்பது இன்ச்சு இருக்குது. டிவைட் ஃபோர்னால் வந்து ஒன்பதே முக்கால். இந்த ஒன்பதே முக்கால் வந்து ஸ்டிச்சிங் சேர்த்து முக்கால் இன்ச்சு சேர்த்துக்கணும். ஒன்பதே முக்கால் முக்கால் இன்ச்சு சேர்த்திங்கன்னா பத்தரை இன்ச்சு. இந்த கிராஸில் வந்து பத்தரை இன்ச்சு இப்படி வைக்கணும். இந்த பத்தரை இன்ச்சு எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கணும். இதே கஸ்டமருக்கு வந்து ஃபுல் கை கட் பண்ணுறீங்க அப்படின்னா இதிலே கஸ்டமர் வந்து இரண்டு விதமாக வருவாங்க. ஃபுல் கை கேட்கும்போது இந்த அடிங்கையினுடைய அளவு வந்து ஃபுல் ஹேண்டில் கம்மியாக கேட்பாங்க. அப்போ அதனுடைய கட்டிங் மெத்தடு வந்து வேறு. இதே இந்த டிஸ்டன்ஸை வந்து அந்த ஆம்கோல் எப்படி வெட்டணும் அப்படிங்கிற மெத்தடு வந்து வேறு. அதை அடுத்து பார்க்கலாம். இப்போ இதில் இந்த அரை இன்ச்சு தள்ளி வச்ச இடத்துலேருந்து இந்த கிராஸ் மார்க் போட்டுக்கணும். இப்போ இந்த ஒன்பது இன்ச்சில் பாதி நாலரை, இதில் அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒன்பது இன்ச்சு வரைக்கும் இருந்தால் அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒன்பது இன்ச்சுக்கு மேலே போச்சுன்னா முக்கால் இன்ச்சு வைக்கணும். இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து முக்கால் இன்ச்சு வைக்கணும். இப்போ இந்த லைனை வந்து இதில் எடுத்துக்கணும். இப்போ இதில் சென்டர் கிடைக்கும். இந்த சென்டரில் இருந்து ஆஃப் இன்ச்சு இங்கே கீழே வைக்கணும். மேலே இருந்து அதே மாதிரி ஆஃப் இன்ச்சு மேலே வச்சுக்கணும். இப்போ இது ரெண்டும் இந்த ரெண்டுக்கு உள்ளே தான் வந்து ஃப்ரண்டோட கவர் தட்டு இதுக்குள்ளே இருக்கணும், பேக்னுடைய க பேக்னுடைய பொசிஷன் இதுக்குள்ளே இருக்கணும். இப்போ இங்கே வச்ச இந்த நாலரை இன்ச்சு, அந்த நாலரை இன்ச்சு இங்கே கிராஸில் வைக்கணும். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து முக்கால் இன்ச்சு வைக்கணும். இப்போ இதுதான் வந்து இந்த ஆம்கோலை திருப்பக்கூடிய இடம், ரிங்கிள்ஸ் வராமல் வரக்கூடிய வேலையை செய்யக்கூடியது. இப்போ இதில் வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சிங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். இந்த ஸ்கேல் நம்ம அப்படி வடிவமைச்சிருப்போம். இப்படி வச்சாலே அந்த மார்க்கிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்கேல் இல்லாதவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணி வந்து வெட்டினீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்படி வச்ச உடனே இந்த கார்னர் வரைக்கும் இந்த மார்க் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சின்ன ஆம்கோலுங்கிறதுனால கொஞ்சம் இந்த பொசிஷன் அப்படி லேசாக அப்படி திருப்பிக்கிட்டிங்கன்னா இந்த இடம் கரெக்டாக வந்துடும். இந்த இடம் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட் வந்தால் தான், இந்த ஆஃப் இன்ச்சு இப்படி ஸ்ட்ரெயிட் வந்தால் தான் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துல கை வந்து கவ்வி பிடிச்ச மாதிரி இல்லாமல் ஃப்ரீயாக வந்து இருக்கும் ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம். இப்போ பேக்கோட பொசிஷன் வந்து கரெக்டாக அந்த மார்க்லேயே வந்திருக்கும். மார்க்கை விட வெளியே போயிருக்காது. இங்கேயும் இங்கே கரெக்டாக அந்த முக்கால் இன்ச்சில் டச் ஆகிருக்கும். இப்போ கவர் தட்டு எடுக்கும்போது இதே ஸ்கேலை வந்து இப்படி திருப்பிக்கிட்டு, நீங்கள் ஸ்கேல் இல்லைனாலுமே இந்த கீழே வச்சு அரை இன்ச்சை கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போது இதில் வச்சிங்கன்னா இந்த இடம் கரெக்டாக வந்துடும். அப்படியே வந்து மேலே வந்து இந்த ஆஃப் இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து இப்படியே மார்க். இப்போ இந்த கையில் இந்த இடத்துல வரக்கூடிய ரிங்கிள்ஸ் எதுவுமே இருக்காது. இப்போ கையினுடைய லூஸ் வந்து பதிமூணு இன்ச்சு, பதிமூணில் பாதி ஆறரை, ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இதுக்கு இதுக்கும் லைட்டாக அந்த பெண்டு.
ரெடி அளவு நமக்கு இங்கே இருக்குது. அந்த ரெடி அளவுலேருந்து இந்த பெண்டு கொடுத்துக்கோங்க. இதை இங்கே கிராஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த பட்டி வந்து மடித்து அடிக்கும்போது இப்படி மடிக்கும்போது இந்த இடம் ஜாஸ்தி இருக்கும். அதை அந்த கிராஸ் பண்ணிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ கை கட் பண்ணிடலாம். இந்த மார்க்கிங்லேயே கட் பண்ணிடலாம். இந்த காலேஜு கிராஸ் பண்ண லைன்லேயே கட் பண்ணிடணும். இப்போ இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இங்கேயும் வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கையினுடைய கவர் தட்டு எடுக்கணும். இதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கவர் தட்டு மார்க்லேயே வந்து கட் பண்ணிடலாம். இப்போ அந்த கை பார்த்திங்கன்னா இந்த பொசிஷன் ரவுண்ட் பொசிஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த பாடியில் எங்கேயுமே வந்து சுருக்கு வராது. இதில் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டை தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். இது இப்படி வச்சிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த ரவுண்டு எல்லாமே கரெக்டாக வந்து இப்படி சேர்ந்துடும். இப்போ ஒரு கை கட் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு கை வந்து இதே துணியை இப்போ கை இங்கே கீழே எடுத்திருக்கோம். இதை இப்படியே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த துணியை இப்படி திருப்பிட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் இந்த ஆம்கோல் போட்ட ஆம்கோல் கட் பண்ண இடத்துல இந்த கையினுடைய ஆம்கோல் இப்படி போட்டிங்கன்னா ரெண்டு கையுமே வந்து ஃப்ரீயாக வந்து துணி வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும். இப்போ இதே துணியை மொத்தமாக போட்டோம்னா வந்து இந்த கையினுடைய ஒன்பது இன்ச்சு லூஸுக்கு வந்து இப்படி ஜாயிண்ட் இல்லாமல் கிடைக்காது. இப்போ இது வந்து பதினெட்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஒன் பாயிண்ட் கூட்டி வச்சோம் பதினெட்டே கால். இப்படி கை ஒவ்வொரு கையாக கட் பண்ணிங்கன்னா இந்த துணியுமே நமக்கு வந்து எந்த துணியாக இருந்தாலும் அதுவும் நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த ஃப்ரண்ட்டுங்கிற அடையாளத்துக்கு ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரில் அர்க்காத் பண்ணிக்கோங்க. கீழே பட்டியில் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிடுங்க. இந்த கையோட அர்க்காத் இங்கே பண்ணிக்கோங்க. இதுலேயும் பட்டியோட அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ கையினுடைய கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த கை ஷேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதான் கை வெட்டக்கூடிய மெத்தடு. இதிலே ஃபுல் கை வரும்போது கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி அதுவும் எப்படிலாம் சேஞ்ச் ஆகுறங்கிறது தான் வந்து கவனித்து நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இந்த ஷர்ட் வந்து கட்டிங் முடிஞ்சிருச்சு. டெய்லர் வந்து இந்த பேட்ச் ஷோல்டருக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க சப்ளை பீஸில் துணி எடுத்துக்கிடுவாங்க. ஆனால் இப்போ நம்ம ஷோல்டர் வச்சு கட் பண்ணால் என்ன செய்யணுங்கிறதையும் உங்களுக்கு ஷோல்டர் வந்து கம்ப்ளீட்டாக மார்க்கிங் பண்ணி கட் பண்ணுற மாதிரி மார்க்கிங் பண்ணி காட்டிடுவோம்.
இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸ் வந்து இதில் தான் இப்போ வந்து அந்த பேட்ச் ஷோல்டருக்கு வந்து இதில் தான் எடுப்பாங்க. நம்ம ஷோல்டர் கட் பண்ணால் என்ன செய்யணுங்கிறத இதில் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டிடுவோம். பதினெட்டு இன்ச்சு ஷோல்ட்ரு, ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பேக் தட்டு வந்து இந்த ஷோல்டர் வச்சு கட் பண்ணுறதுக்கு இதுக்கு நேராக வந்து இதை இப்படி கட் பண்ணிவிட்டு ஷோல்டர் வச்சு கட் பண்ணால் அதுக்கு ஷோல்டர் எப்படி கட் பண்ணணுங்கிறத தான் இப்போ நம்ம மார்க்கிங் பண்ணுறோம். இந்த மெத்தடில் கட் பண்ணக்கூடிய எல்லா ஷர்ட்டுக்குமே வந்து இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணக்கூடிய எல்லா ஷர்ட்டுக்குமே ஆறு இன்ச்சு காமன் ஷோல்ட்ரு. இப்போ மேலேருந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே வந்து அந்த ஷோல்டருனுடைய கிராஸ் வந்து இதில் நமக்கு ரெண்டே கால் வேணும். ஷோல்டரில் எட்டில் ஒரு பாகம் வச்சா ரெண்டே கால் வரும். நம்ம இங்கே கிராஸ் ரெண்டு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். ஆனால் ஷோல்ட்ரு கட் பண்ணும்போது அந்த எட்டில் ஒரு பாகம் ரெண்டே கால் இங்கே வச்சிடணும். இப்போ கழுத்து ரெண்டரை இன்ச்சு வச்சோம். ஃப்ரண்டினுடைய கழுத்தாகலாம் ரெண்டரை இன்ச்சுனா எப்படி வித்தவுட் ஷோல்டரில் கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டே முக்கால் வச்சோமோ அதே மாதிரி இதுலேயும் ரெண்டே முக்கால் வச்சிடணும். இப்போ கீழே இருந்து ரெண்டு இன்ச்சு, இந்த ஆறு இன்ச்சு ஷோல்டர் வைக்கும்போது கீழே இருந்து ரெண்டு இன்ச்சு வச்சிடணும். அந்த ரெண்டு இன்ச்சு தான் ஷோல்டருனுடைய சென்ட்ரு பாகம். இதுதான் ஷோல்டருனுடைய சென்ட்ரு. இந்த இடத்துல தான் ஷோல்டரோட அளவு வைக்கணும். பதினெட்டு இன்ச்சு ஷோல்ட்ரு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இது ரெடி, இது ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இந்த கிராஸை வந்து இந்த ஃப்ரண்டினுடைய கிராஸை வந்து நீங்கள் அப்படியே அளந்துக்கலாம். இந்த கிராஸை அப்படியே வைக்கணும். ஒரு நூல் வந்து எக்ஸஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போது இந்த பெண்டு ஷேப்பை வந்து இது ரெடி. இதான் நமக்கு ஸ்டிச்சிங்கு. இங்கே ஸ்டிச்சிங்கோட சேர்த்தே இருக்குது. இதிலிருந்து பண்ணிவிட்டு லைட்டாக அந்த பெண்டு. இப்போ இதுதான் ஷோல்டருனுடைய அளவு. இந்த இடம் தான் நமக்கு ஷோல்டரோட இடம். இங்கே தேவையான இந்த அளவு கிடச்சிருச்சு. இந்த ஷேப் நீங்கள் கொடுக்கும்போது இப்போ இதிலிருந்து இங்கே கிராஸ் எடுத்துக்கிறோம், கழுத்தினுடைய மார்க்கு. இப்போ இந்த ஷேப் நீங்கள் எடுத்த உடனே இந்த கை ஜாயின் பண்ணும்போது இப்போ இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இந்த கையை நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இது சென்ட்ரு. இதில் ஜாயின் பண்ணும்போது இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இதில் உட்காந்துரும். இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக அதில் இருக்குது பாருங்கள். இந்த ஷேப் வந்து அதில் கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்குக்கு வந்து அதே ரவுண்டு ஸ்கேலை வச்சு இந்த ஷோல்டர் கட் பண்ணும்போது மட்டும் இந்த இடம் வந்து இப்படி ஏந்தலாக வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, இந்த மாதிரி வரக்கூடாது. லைட்டாக வந்து இதை ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். கீழே வந்து இந்த மார்க்கில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ரவுண்டு இப்படி வச்சிங்கன்னா இப்படி வந்து ஷோல்டரில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துடணும். அப்போ காலர் வந்து போடும்போது கழுத்தை சுற்றி வரும்போது இந்த இடம் வந்து விரிஞ்சு கொடுக்கும். இப்போ இதை கட் பண்ணிட்டோம்னா இதுதான் ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு வச்சு கட் பண்ணால் இதுதான் அளவு. நம்ம இப்போ வித்தவுட் ஷோல்ட்ரு பண்ணதுனால பேட்ச் ஷோல்டருக்கு வந்து இதவே தான் வந்து பேட்ச் ஷோல்டர் நம்ம எடுக்கிறோம். இதை வச்சு இப்படி கட் பண்ணிடலாம். பேட்ச் ஷோல்டருக்கு இப்படி வச்சிடணும். பேட்ச் ஷோல்டர் போடும்போது நமக்கு இந்த இடம் வருது. இங்கே எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங் வச்சுக்கணும். இதை அப்படியே நம்ம வந்து வெட்டி வச்சிடலாம். இப்போ டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த பீஸை வந்து பேக்கில் வச்சு தைச்சிருவாங்க. இதை உள்ளே வச்சு விட்டோம்னா டெய்லர் தைக்கும்போது இந்த சென்டரை வந்து இந்த அளவுக்கு மடிச்சுக்கிட்டு இந்த பீஸ் மடிச்சுக்கிட்டு இப்படி வச்சு இதில் இப்படியே பேட்ச் பண்ணிடுவாங்க. இந்த அளவுக்கு பேட்ச் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எந்த டைப்பில் வேணுமோ அந்த டைப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது பேக்கு, இப்போ ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை, ஷோல்ட்ரு. எக்ஸ்ட்ரா பீஸுகள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் இருக்கும். இதான் கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு. இன்னும் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக உள்ள அளவுகள் எல்லாமே நிறையா பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Okay, thank you.